தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக திமுக முன்னாள் அமைச்சர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். EVKS Elangovan மறைவால் ஈரோடு கிழக்கு தொகுதி காலியாக உள்ளது. வருகிற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் திமுக காங்கிரஸ் கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து வாபஸ் பெற வைத்துவிட்டது. திமுக நேரடியாக களமிறங்குகிறது. விஜயகாந்துக்கு துரோகம் செய்த தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார் அவர்கள் திமுக வேட்பாளராக களமிறங்குகிறார். அதே நேரத்தில் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்துள்ளது. அதன் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தல்தான் தங்களுக்கு இலக்கு என்று அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுமா என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அது வேட்பாளரை தேடுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட திமுக வேட்பாளருக்கு கடுமையான போட்டி கொடுக்கக்கூடிய வேட்பாளர் யார் என்று வேட்பாளர் தேடும் பணியில்தான் பாஜக உள்ளது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தாங்கள் தனித்து போட்டியிடுவதாக ஏற்கனவே அதன் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பாக களமிறக்கப்படுகிற அந்த வேட்பாளர் யார் என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது, புதிராக உள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடப் போவதாக செய்திகள் வருகின்றன. திமுக முன்னாள் அமைச்சர், திமுக முன்னாள் பெண் அமைச்சர் ஒருவர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடப் போவதாக செய்திகள் வருகின்றன. அவர் வேறு யாருமில்லை, சுப்புலட்சுமி ஜெகதீசன். இவர் எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். கருணாநிதி அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். மொடக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெற்றவர். சுப்புலட்சுமி ஜெகதீசன் 1991ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலையின் பொழுது இவர் தடா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருந்தவர். மதுரை சிறையில் இருந்தார். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் இவர் திமுக வேட்பாளராக போட்டியிட்டார். ஆனால் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சுப்புலட்சுமி ஜெகதீசனை தோற்கடிப்பதற்காக அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரும் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருமான சரஸ்வதி என்பவருக்கு ஆதரவாக தன்னுடைய ஆதரவாளர்களை விட்டு பிரச்சாரம் செய்தார். உள்குத்து வேலையால் சுப்புலட்சுமி ஜெகதீசன் தோல்வியடைந்தார், குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில். சுப்புலட்சுமி ஜெகதீசன் வெற்றி பெற்றிருந்தால் திமுக சட்டசபை சபாநாயகராக நியமிக்க திமுக தலைமை முடிவு செய்திருந்தது. இது தெரிந்துதான் முத்துசாமி இந்த உள்குத்து வேலைகளில் ஈடுபட்டார்.
ஆக சுப்புலட்சுமி ஜெகதீசன் தோல்வியடைந்த பின்பு தன்னுடைய தோல்விக்கு காரணம் ஈரோடு அமைச்சர் முத்துசாமி என்று கடிதம் எழுதினார். ஆனால் திமுக தலைமை கண்டுகொள்ளாததால் திமுகவிலிருந்து சுப்புலட்சுமி ஜெகதீசன் வெளியேறிவிட்டார். அவர் தமிழ் தேசியத்துக்காக வேண்டி குரல் கொடுத்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சுப்புலட்சுமி ஜெகதீசன் இறங்கலாம் என்று கூறப்படுகிறது. செய்திகள் வருகின்றன. எந்த அளவுக்கு உண்மை என்று சொல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சுப்புலட்சுமி ஜெகதீசன் போட்டியிடப் போவதாக வந்துள்ள செய்தி திமுகவின் வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. ஏனென்று சொன்னால் சுப்புலட்சுமி ஜெகதீசனின் சொந்த மாவட்டம் ஈரோடு மாவட்டம். அவரும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.